Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுகிறேன். நம்மளுடைய சேனல்களில் பல விஷயங்கள் ப்ரீவியஸாக போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக்காக கிச்சனு, டாய்லெட் பாத்ரூம், ஸ்டேர் கேஸ் சார்ந்த விஷயங்கள், காம்பவுண்ட், நிறைய எண்ணற்ற விஷயங்கள்லாம் போட்டிருக்கோம். அதன் வரிசையில் இப்போ நம்ம எந்த திசை பார்த்த அமைப்புக்கு எப்படி நம்ம பிளான் போட்டு வீடு கட்டும் பட்சத்தில் சிறப்பான அமைப்பில் இருக்கும் அப்படின்ற டாபிக் பேஸ் பண்ணி கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம கிழக்கு திசை பார்த்த ஒரு மனைக்கு எப்படி அற்புதமா ஒரு வாஸ்து பிளான் போடும் பட்சத்துல நல்ல சகல ஐஸ்வர்யத்தையும் பெற முடியும் அப்படின்ற ஒரு டாபிக்கை பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே வடக்குனா குபேரன், தெற்குனா யமன், அதே போல மேற்குனா வருணன், கிழக்குனா இந்திரன். அப்ப இந்திர யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மனை தான் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு திசை பார்த்த அமைப்பு. இந்திரன்னா யாரு? பொன்னிறமானவர், ஓகேங்களா? அப்ப ஒரு அட்ராக்டிவ் என்பது இருக்கும். கிழக்கு திசை பார்த்த ஒரு வீட்டுல ஒருத்தவங்க இருக்கிறாங்கனாலே அட்ராக்டிவா இருக்கும். பொதுவாகவே கிழக்குனாலே அது சூரியன் உதயமாகக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்ப பாசிட்டிவ் நேர் மின்னாற்றல் சக்தி அதிகமா இந்த கிழக்குல கிடைக்கிறதுனாலே இந்த கிழக்கு மற்றும் வடக்கு திசை பார்த்த ஒரு வீடுகளுக்கு எப்போதுமே மவுஸ் என்பது அதிகம், ரேட்டு என்பது அதிகம். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு கூடுதலா தான் சொல்லுவாங்க. தெற்கு மேற்க கம்பேர் பண்ணும்போது கூடுதலா விலையை வச்சுதான் அந்த விஷயம் என்பது சொல்லுவாங்க. அப்ப இந்த கிழக்குனாலே எப்போதுமே ஒரு சுபகாரியம் என்பது பண்றதுனாலும் வந்து பாத்தீங்கன்னா சூரியனை பார்த்தான் பண்ணணும், கிழக்கு நோக்கி தான் மேக்சிமம் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்ப அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த கிழக்கு திசை பார்த்த ஒரு மனையில எப்படி வீடு கட்டும் பட்சத்துல நல்லா நற்பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்றதான் இப்ப அடுத்த கட்டமா நம்ம பார்க்க போறோம். கிழக்கு திசை அமைப்புல ஒரு வீடு கட்டும் பட்சத்துல வாஸ்து கரெக்டான அமைப்புல இருக்கும் பட்சத்துல சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் ஏற்படுத்தும். நல்ல ஒரு வீடு யோகம், மனை யோகம். ஒரு சின்ன ஒரு வீடு தான் வாங்கி வருவாங்க கிழக்கு திசை அமைப்புகள்ல. ஆனா அந்த வீட்டுக்கு வந்ததுல எனக்கு மிகப்பெரிய ஒரு யோக பலன் ஏற்பட்டுச்சு, நிறைய நிலப்புலங்கள் என்பதை வாங்கினேன், நிறைய நகை நட்டுகள் என்பதை நான் சம்பாதிச்சேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா காரணம் கீழே இந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரத்தினங்கள் நகைகளுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். இன்னும் நல்ல ஒரு கிழக்கு திசை பார்த்த அமைப்புகள்ல மேக்சிமம் ஒரு வேலையை விட தொழில் பண்ணாங்கன்னா சிறப்பா இருக்கும். ஏன்னா இந்திரன் வந்து தேவர்களுக்கு தலைவன். அப்ப ஒரு மேனேஜ்மெண்ட் பவர் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால நல்ல ஒரு தொழில் பண்ணாங்கன்னா நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணி நல்லா சக்சஸ்ஃபுல்லா வரக்கூடிய தன்மை என்பது இருக்கும். நிறைய சிஇஓ கம்பெனியோட டாப்ல இருக்கக்கூடிய சிஇஓ மேனேஜரா இருக்கக்கூடியவங்களுக்கு மேக்சிமம் நார்த் மற்றும் ஈஸ்ட் ஃபேசிங்கா இருக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கிறது நான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய ப்ரொஃபஷனல்ல மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடிய வீட்டுல நிறைய போய் பார்த்துருக்கேன். மேக்சிமம் ஈஸ்ட் ஃபேசிங்கா இருப்பதற்கான அமைப்பு மேக்சிமம் நிறைய இருக்கு. அது கரெக்டா வாஸ்து என்பது கரெக்டா ஃபிக்ஸ் ஆகணும். இதுவே அந்த ஒரு ஒரு எப்போதுமே சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்ற சில தெற்கு மேற்கு பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு சில சேட்னஸ் என்பது இருந்துட்டே இருக்கும். ஆனா வடக்கு கிழக்கு என்பது ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி எப்போதுமே இருந்துட்டே இருக்கும். ஒரு மன அமைதியை தரக்கூடிய அமைப்பு. நல்லா கல்வியில நல்லா சிறப்பா பசங்க படிப்பாங்க. இது போல வந்து பொருளாதார வளமை, இது போல நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கிறதுனால தான் இது வந்து எப்போதுமே ஒரு கூடுதலான ஒரு மதிப்புமிக்க ஒரு விஷயமாக இருக்கு. எப்படி ஒரு இடத்துல அதிர்ஷ்டம் இருக்குமோ அதே போல துரதிருஷ்டமும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும் சின்ன தவறு பண்ணும் பட்சத்துல. அப்ப வாஸ்துலாம் பார்த்து கரெக்டா பண்ணும் பட்சத்துல பெஸ்ட்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்ப நம்மளுடைய அனுபவங்களை திரட்டி எந்தெந்த விஷயங்கள் எங்கெங்க ஒரு ஒரு கிழக்கு பார்த்த வீட்டுக்கு இருக்கும் பட்சத்துல அமைத்து பிளான் போடும் பட்சத்துல நல்ல சிறப்பான நற்பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்றது இந்த போர்டு டீட்டெயில நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம்.
இப்ப கிழக்கு பார்த்த ஒரு மனையில எப்படி நம்ம வந்து பிளான், கிழக்கு திசை பார்த்த ஒரு வீடு வந்து பிளான் போட்டா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும், நல்லா சுபிட்சமா சந்தோஷமா சகல ஐஸ்வர்யத்தையும் வாழ முடியும் அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது இது வந்து சாதாரண ஒரு வாடகை வீடாக இருந்தாலும் சரி, ஒரு அடுத்த கட்ட நிலைமைக்கு போறதுக்கு வாஸ்து என்பது இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கு. நான் எவ்வளவு பேருக்கு ஒரு வா ஒரு வாடகை வீடு போ போற மாதிரி இருந்தாலும் வாஸ்து பார்த்து போங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அங்க போன உடனே தான் போவாங்க, ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் தான் இருக்கும். சில நேரத்துல டக்குன்னு ஏதோ ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது இருக்கும், அந்த வீடு மட்டும் வாஸ்து அமைப்பு இருந்துச்சுன்னா. அதனால வாஸ்து என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா சிறப்பான பலன்களை தரும். அதனால இந்த வீடியோ முழுமையா பார்த்து பயன்பெறுங்கள். இது கிழக்கு திசை பார்த்த ஒரு மனையில எப்படி கிழக்கு திசை பார்த்த ஒரு வீடு வந்து பிளான் போடுறது, எப்படி போட்டா சிறப்பான அமைப்புல இருக்கும் அப்படின்றதுக்கான முழுவதுமான ஒரு பிளான் தான், ஒரு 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 விஷயம் தான் நான் பேச போறேன். நான் அதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இது வீடாக இண்டிவிஜுவல் வீடாக இருந்தாலும் சரி, இது தனி அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பொதுவாக பொருந்தக்கூடிய ஒரு காமனான பதிவாக தான் இருக்க போகுது. இப்ப நம்ம கிட்ட பிளான் போடுறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது கேட்டிருந்தாங்க அப்படின்னு விஷயங்கள்னா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்ப்போம்னா அவங்களோட ஜாதகத்தை பார்ப்போம். அவங்க ஜாதகத்தை பார்த்து அவங்களோட வீட்டுல யாராவது ஒரு நபர்களுக்காச்சும் கிழக்கு திசை பார்த்த அமைப்பு கொண்ட ஒரு ராசியோ லக்னம் பொருந்துதா இருக்குதான்றத செக் பண்ணுவேன். செக் பண்ணலாம்னா வாஸ்து விஷயங்கள் அமைப்புல கரெக்டா போதா சிறப்பாக தான் இருக்கும். இதனால நான் ஜாதகத்தை பார்ப்பேன், டைம் எப்படி இருக்குன்ற விஷயங்கள் நம்ம செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்க வந்த நேரத்தை வைத்து சல்லிய தோஷம் ஏதாவது அந்த மனையில மண்ணில் இருக்காத செக் பண்ணுவேன். அதாவது சல்லிய தோஷம் என்பது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த அவங்க வீடு கட்டப்படக்கூடிய அந்த லேண்ட் எப்படி இருந்தது தெரியாது. ஏதாவது நெகட்டிவிட்டி, ஏதாவது அசம்பாவித சம்பவங்கள், கெட்ட விஷயங்கள், இதை ஒரு பதினாறு வகையான தீய சல்லியங்கள்லாம் சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது மண்டை ஓடு, எலும்பு துண்டு, இது போல விஷயங்கள்லாம் பதினாறு வகையான விஷயங்கள் சொல்றாங்க. அதான் மண்ணில் புதைஞ்சு கிடக்கலாம், பல கைக்கு மாறி உங்களுக்கு இப்போ வஞ்சிருக்கலாம். அது அந்த மண்ணில் இருக்குதா, இருந்துச்சுன்னா வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி ரெண்டு அடி கொண்டு தோண்டிட்டு அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க வந்த நேரத்தை வச்சு ஒரு பிரசனம் போடுவோம். அந்த பிரசன பிரசன ஜாதகத்துல லக்ன பாவம் நாலு எட்டு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்துச்சுன்னா மனை சல்லியம் பெற்ற மனை சல் ஒரு தீய ஒரு அதாவது ஒரு தோஷமுள்ள மனைன்ற மாதிரி அப்படி எடுத்துக்கிட்டு அதை நம்ம நிவர்த்தி பண்ணிட்டு பண்ணணும். சப்போஸ் வீடு கட்டிட்ட சார், இதெல்லாம் செக் பண்ணாம பண்ணிட்டேன், அப்புறம் சல்லியம் இருக்கா செக் பண்ணி பாத்தீங்கன்னா சல்லியம் வீடு கட்டின பிறகு செக் பண்ணலாம். செக் பண்ணிட்டு சல்லிய தோஷம் இருந்துச்சுன்னா அந்த வீட்டுடைய வடகிழக்கு பகுதிகளில் சில விஷயங்கள்லாம் பண்ணி அந்த சல்லிய அந்த ஜோத ஜா பிரசன ஜாதகத்திலே அடிப்படையாக வச்சு என்ன நிவர்த்திகள் பண்ணலான்றதை வச்சு நம்ம எடுத்து கொடுப்பேன். அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் சல்லியம் இருக்கா இல்லையா அந்த மனையில நம்ம செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஜாதகத்தை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். டைம் எப்படி இருக்கு, வீடு கட்டலாமா போலாமா, இந்த திசை கிழக்கு திசை பார்த்த அமைப்பு யாருக்கா ஒருத்தவங்களாச்சும் நல்ல அமைப்பு இருக்கா, இது போன்ற பல விஷயங்கள் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டு வீட்டுடைய சுற்று வட்டார வாஸ்து எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். சில டைம் வந்து பாத்தீங்கன்னா தெருக்குத்து, தவறான தெருக்குத்து கூட இருக்கலாம் சில நேரத்துல. இப்ப கிழக்கு பார்த்த மனை அமைப்புல ஆஹ் தென்கிழக்கு கிழக்கு சார்ந்த தெருக்குத்து தவறான தெருக்குத்து. இடம் இப்படி இருக்கு, இது கிழக்கு, இந்த பகுதியில தெரு வந்து சில டைம் குத்துது, இது தவறான தெருக்குத்து. தெருக்குத்துல நல்ல தெருக்குத்து இருக்கு, கெட்ட தெருக்குத்து இருக்கு. இப்ப நான் நாலு பகுதியா பிரிக்கிறேன் பாருங்க, சென்டர் பகுதியா. இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, மேற்குனா இந்த பகுதி இருக்குதுல்ல, வடக்கு மத்தியத்துல இருந்து வடகிழக்கு வரைக்கும் நல்ல தெருக்குத்து. இந்த பக்கத்துல தெரு குத்துச்சுன்னா நல்ல பலன்களை தரும். அதே மாதிரி கரெக்டா வடகிழக்கு பகுதியில குத்துனா நல்ல தெருக்குத்து. கிழக்கு மத்தியில இருந்து வடகிழக்கு பகுதி தெரு வந்து குத்துனா நல்ல தெருக்குத்து. இதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்ல தெற்கு மத்தியில இருந்து தென்கிழக்கு கார்னர்ல நல்ல தெருக்குத்து. இதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்ல மேற்கு மத்தியிலிருந்து வடமேற்கு கார்னர் வரைக்கும் தெருக்குத்துச்சுன்னா நல்ல தெருக்குத்து. சரிங்களா? இதை தவிர்த்து மற்ற பகுதிகளில் தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு, அதே போல வந்து வடமேற்கு வடக்கு, தென்கிழக்கு கிழக்கு இந்த பகுதியில தெருக்குத்துச்சுன்னா கெட்ட தெருக்குத்து. தெருக்குத்து இருந்துச்சுன்னா இடம் பெருசா இருந்துச்சுன்னா அந்த பகுதியில விட்டுட்டு நம்ம வந்து மற்ற பகுதியில வீடு கட்டிக்கலாம். சப்போஸ் தென்கிழக்கு கிழக்குல தெருக்குத்து, இந்த பகுதியில வந்து தெருக்குத்துது, இந்த பகுதியை விட்டுட்டு மற்ற பகுதியில வீடு கட்டணும். சப்போஸ் லேண்டே சின்ன சார், இது எப்படி சார் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, சப்போஸ் முன்பக்கமாச்சு காம்பவுண்ட் வால் வச்சு நம்ம கட்டிக்கிட்டீங்கன்னா பெஸ்டா இருக்கும். ஓகேங்களா? சப்போஸ் இப்படிதான் லேண்ட் இருக்கு, லேண்டே வந்து ஒரு இருபது நாற்பது இருபது ஐம்பது தான் இருக்கு. என்ன பண்றதுன்னா இந்த பக்கம் தெருக்குத்துது, தென்கிழக்கு தெற்கு, தென்கிழக்கு கிழக்குல தெருக்குத்து. இந்த சப்போஸ் ஒரு சின்ன இந்த முன்பகுதி பகுதியாச்சும் காம்பவுண்ட் வால் மாதிரி சின்னதா ஃபார்ம் பண்ணி நம்ம பண்ணிட்டாங்கன்னா கரெக்டா இருக்கும். இந்த காம்பவுண்ட் வால் எதுக்காக கட்டுறாங்கன்னா, ஒரு தவறான வெளிவட்ட வெளியில இருக்கக்கூடிய வாஸ்து குற்றங்கள். ஏன்னா நம்ம லேண்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய வாஸ்து தவறுகளை நம்மளால சரி செய்ய முடியாது. சரிங்களா? சப்போஸ் கிழக்கு பார்த்த அமை கிழக்கு பார்த்த அமைப்புகளை ஒரு ஒரு லேண்ட் இருக்கு, அந்த திசையை பார்த்து தான் ஒரு வீடு கட்ட போறீங்கன்னு வச்சுங்க. சரிங்களா? சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த தெற்கு பக்கத்துல எதுவும் தெரு வரக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் சொல்லுவோம். அதாவது தெற்கு பக்கத்துல ஏதாவது பள்ளங்கள், நீர்நிலைகள் ஏதாவது விஷயங்கள் வந்து இருக்குது, நீரோட்டம் ஏறி போகுதுன்னு பாத்தீங்கன்னா, சப்போஸ் நம்ம வீடு நம்மளோட வீட்டுக்கு காம்பவுண்ட் வால் வச்சு கட்டினீங்கன்னா அந்த தோஷம் நம்மள வந்து தாக்காது. அதனால காம்பவுண்ட் வால் வச்சு மேக்சிமம் கட்டுவாங்க. அப்புறம் இந்த தெருக்குத்துல அந்த தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்துலாம் இருந்துச்சுன்னா நம்ம காம்பவுண்ட் வால் கட்டினா அந்த இதுல நம்ம தப்பிச்சுக்கலாம். நம்ம வீட்டை வந்து விட்டுட்டு தான் காட்டணும் அப்படின்ற விஷயங்கள் அவசியங்கள்லாம் எதுவும் கிடையாது. அதுக்காக இந்த காம்பவுண்ட் வால்லாம் வச்சு பண்றோம். ஆனா காம்பவுண்ட் வால் வச்சு கட்டும் போது சில விஷயங்கள்லாம் நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இது இருக்குன்னு வச்சுங்க, இப்பதான் கிழக்கு, அதாவது கிழக்குலயும் வடக்குலயும் இருக்கிற நாலு பக்கத்துலயும் காம்பவுண்ட் வால் வந்துச்சா பெஸ்ட். சில பேர் வந்து மூணு பக்கம் ரெண்டு பக்கம்லாம் வச்சு காம்பவுண்ட் அந்த பகுதியை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி காம்பவுண்ட் வச்சு கட்டுவாங்க. ஆனா காம்பவுண்ட் வால் டோட்டல் நாலு பக்கம் வச்சா பெஸ்ட். ஆனா இது நம்ம கட்டும் போது வடக்குலயும் கிழக்குலயும் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால் உயரத்தை விட தெற்குலையும் மேற்குலையும் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால் உயரம் சரி விகிதத்தில் இருக்கணும், சமமான ஹைட்ல இருக்கணும், இல்ல ஹைட்டா இருக்கணும். பள்ளமா மட்டும் ஆயிடக்கூடாது. நார்த் சவுத் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வாலை கம்பேர் பண்ணும்போது சவுத் வெஸ்ட், அதாவது தெற்கு மேற்குல இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால் வாலின் உயரம் குறைவாக இருக்கக்கூடாதுன்றது ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல இந்த காம்பவுண்ட் வால் வச்சு கட்டும்போது செட்பேக் வரும்ல, வீட்டை சுற்றி இடம் வரும்ல, அந்த இடமும் வந்து பாத்தீங்கன்னா தெற்கு மேற்குல இருக்கக்கூடிய இடங்களை விட வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய இடங்கள் அதிகமாக இருக்கலாம், இல்ல சரியான அமைப்புகள் இருக்கலாம். தெற்குல ஒரு ரெண்டு அடி விட்டுருக்கீங்கன்னா வடக்குல வந்து பாத்தீங்கன்னா அதே ரெண்டு அடி இல்ல ரெண்டு அடிக்கு மேல மூணு அடி நாலு அடி அது போல விடணும். அதே போல மேற்குல ரெண்டு அடி விட்டுருக்கீங்கன்னா வடக்கு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அடி இல்ல ரெண்டுக்கு மேல மூணு அடி நாலு அடி அஞ்சு அடி அப்படி விடணும். அந்த இடம் விட்டு கட்டுவது என்பது அந்த அளவுக்கு பெரு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு என்ற அமைப்புல நம்ம எடுத்துக்கலாம். இது போல விஷயங்கள் பார்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளான் போடும்போது இந்த சளி தோஷம் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்குறோம், இதெல்லாம் பார்த்து தான் நான் வந்து பிளான் போடுவேன். ஏன்னா பல இடங்களுக்கு பல ஆயிரக்கணக்கான பிளான்ஸ் எண்ணற்ற விஷயங்களுக்கு வீடுக்கு நான் வந்து பிளான் போட்டு கொடுத்துருக்கேன், நேரடியாக போய் வாஸ்து பார்த்துருக்கேன், அதுக்கான அனுபவம் இருக்கு. எது பண்ணா நல்லா இருக்கும்ன்ற அனுபவ ரீதியாக கண்ட உண்மையை தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இது போன்ற பல விஷயங்கள் பார்த்து பண்ணும்போது பெஸ்ட்டு. இப்போ நான் இந்த விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த மனையடி சாஸ்திரம்ன்றதை நம்ம செக் பண்ணணும். சப்போஸ் இப்போ நாற்பது அடின்றது சிறப்பான ஒரு அடி தான், முப்பத்தி மூணு அடி சிறப்பான ஒரு மனையடி சாஸ்திர அடிப்படையில் ஆறு அடி, எட்டு அடி, பத்து, பதினொன்னு, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, இல்ல போயிட்டே இல்ல நல்ல அடிகள் கெட்ட அடிகள்லாம் இருக்கு. அந்த அடிப்படையில் நாற்பது முப்பத்தி மூணு என்பது மனையடி சாஸ்திர அடிப்படையில் சரி என்பதை செக் பண்ணிட்டு அதுக்கு குழி பொருத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது இருக்கு. குழி பொருத்தத்துல பதினோரு வகையான பொருத்தம் என்பது இருக்கு. பதினோரு வகையான பொருத்தம் கர்ப்ப பொருத்தம், வரவு, செலவு, யோனி, வயது, ராசி, இனம், அங்கீசம், நட்சத்திரம், திதி, வாரம், இது போல பதினோரு வகையான பொருத்தங்கள் இருக்கு. இந்த அகல நீளத்தையே வச்சு நம்ம கால்குலேஷனுக்கு போடுவோம். போட்டு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பதினொன்னுல அஞ்சுக்கு மேற்பட்ட பொருத்தம், அஞ்சுக்கு அஞ்சு அஞ்சுக்கு மேற்பட்ட அமைப்புல பொருத்தம் இருக்கான்னு செக் பண்ணணும். அதுல கட்டாயமாக வரவு பொருத்தம், செலவு பொருத்தம், கர்ப்ப பொருத்தம், ஆஹ் யோனி பொருத்தம், இது போல குறிப்பிட்ட பொருத்தங்கள்லாம் கட்டாயம் வரணும். அதுல அஞ்சுக்கு மேற்பட்ட பொருத்தம் இருக்குன்னு விஷயங்கள் இருக்கு. இந்த குழி கணக்கெல்லாம் நம்ம பார்த்துட்டு கம்பேர் பண்ணி ஒரு விஷயம் போகணும். இதுல ஆஹ் சில பேர் வந்து கேட்பாங்க, நாங்க வாடகை வீட்டுல தான் இருக்கிறோம், இல்ல வீடு கட்டி போக போறோம், குழந்தை பிறப்பே இல்ல, எந்த எப்ப பிளான் வாஸ்து அடிப்படையில பிளான் போட்டு நம்ம நல்லபடியா கட்டி குடி போனா நல்ல அமைப்புல இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கரெக்டா நான் பசுமனையை வந்து கனெக்ட் பண்ணி கொடுப்பேன். பசுமனைனா இந்த கர்ப்ப பொருத்தத்துல எட்டு விதமான மனைகள் என்பது இருக்கு. மனை வகைகள்ல எட்டு விதமான மனை வகைகள் என்பது இருக்கு. என்னென்ன மனை அப்படின்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா கருட மனை, புறாமனை, சிம்மமனை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாய்மனை, பசுமனை, காக்கை மனை, அதுக்கப்புறம் வந்து யானை மனை, கழுதை மனை. இது போல எட்டு விதமான மனைகள் என்பது இருக்கு. இதுல குழந்தை பிறப்பு இல்லைன்னா நம்ம வந்து பசுமனை அடிப்படையில் வச்சு கட்டலாம்னு சொல்லி அந்த இடத்துல பிளான் போட்டு கொடுப்போம். அல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டா அதுவும் பசுமனையே வைக்கலாம். பசுமனை என்பது வச்சா சிறப்பு. இன்னும் அரசு வழிகளை நல்ல முன்னேற்றம் அடையணும், அரசு அரசு வேலை கிடைக்கணும், அரசியல் நல்லா நல்லா கோல் வச்சணும், அதுல சிம்மமனையை வச்சு கட்டலாம். சரிங்களா? அதே போல கருடமனை வச்சு கட்டலாம். இது போன்ற விஷயங்கள். அதே போல வந்து உடல் ஆரோக்கிய பிரச்சனையா இருக்குது, யானை மனை வச்சு கட்டலாம். இது நிறைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான மனை அமைப்பு என்பது இருக்கு. அதுல பொதுவாகவே கருடமனை சிறப்பு, சிம்மமனை, பசுமனை, ஆஹ் யானை மனை, இதெல்லாம் முதல் தரமான அமைப்பு. புறாமனை என்பது மத்தியம பலன். நாய் மனையில கட்டக்கூடாது, காக்கை மனையில கட்டக்கூடாது, கழுதை மனையில கட்டக்கூடாது. ஓகேங்களா? இது நிறைய கால்குலேஷன் இருக்கு. எல்லாம் பொண்ணு ஜெனரலா நான் சொல்றேன், நானே நிறைய கால்குலேஷன் போட்டு நம்ம பண்ணணும். இது நம்ம செக் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், சில விஷயங்கள் இருக்கு. சில டைம் வந்து நம்ம கிழக்கு பா கிழக்கு திசை பார்த்த இடம் நினைச்சிட்டு இருப்போம். சப்போஸ் வந்து இது வந்து இப்ப நைன்டி டிகிரில இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. நைன்டி டிகிரி கிழக்கு பார்த்ததுல இருக்கு. கிழக்குனாலே தொண்ணூறு டிகிரி, அதாவது அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சுல இருந்து நூத்தி பன்னெண்டு புள்ளி அஞ்சு அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சுல இருந்து நூத்தி பன்னெண்டு புள்ளி அஞ்சு. இது வந்து கிழக்கு திசை அமைப்பு. இது வந்து காம்பவுண்ட்ல டிகிரி பார்ப்பேன். நான் வாடகை வீடு போனாலும் வந்து சில டைம் வந்து எல்லா வாசம் கரெக்டாக இருக்கும். ஆனால் டிகிரி வந்து அலைன்மெண்ட் மாறி இருக்கும். இந்த ரோடு வந்து கோணலாக போவோம், நம்ம கிழக்கு போகுதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். சப்போஸ் ரோடு வந்து இப்படி வளைவா இருக்கும், பிளாட் இப்படி போட்டிருப்பாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது கிழக்கு திசையா என்பது இருக்காது சில நேரத்துல. சரிங்களா? சில நேரத்துல வந்து பன்னெண்டு நூத்தி பன்னெண்டு புள்ளி அஞ்சு டிகிரிக்கு மேல நூத்தி பதிமூணு டிகிரி இருக்குன்னு வச்சுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா தென்கிழக்க பார்த்து இருக்கக்கூடிய அமைப்பு. அப்படி அப்படி இருந்துச்சுன்னா அது தவறான பலன்களை ஏற்படுத்தும். அப்புறம் டிகிரியும் பார்த்துட்டு தவறான டிகிரி ஆச்சுன்னா அதை அலைன்மெண்ட் பண்ணி காட்டணும். இந்த விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இது சின்னதா ஒரு க்ளூ மட்டும் நான் கொடுத்துருக்கேன் இதுக்கு நான். சரிங்களா? இதை நம்ம பார்த்துட்டு அடுத்து முக்கியமான விஷயம் நம்ம போயிடலாம். ஒரு வீட்டு நம்ம கட்டும்போது அந்த வீட்டை சுத்தி எல்லா வீட்டு சில இடத்துல பகுதிகளில் sump, septic tank, bore, water tank, அதுக்கப்புறம் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கு, இதெல்லாம் எங்கெங்க வைக்கணுன்ற இந்த விஷயங்கள் நம்ம கேட்போம். சரிங்களா? அது குறிப்பிட்ட பகுதிகளில் தான் வரணுன்ற விஷயங்கள் இருக்கு. இது கிழக்குனே போடுறோம் பாருங்க, வடக்குன்னு இருக்குன்னு வச்சுங்க, நார்த் ஈஸ்ட்னு போட்டிருங்க பாருங்க, கிழக்கு வடக்கு. இப்போ இந்த குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் சில காமன் ரூல் என்பது இருக்கு. இப்போ சம்புக்கு, போருக்கு, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்க்கு என்ன ரூல்னா, இது ஒட்டுமொத்த பகுதியை ஒன்பதா பிரிச்சுங்க. இருபத்தி ஏழு அடி இருக்குது, மூணு மூணு அடியா ஒன்பது பகுதியா பிரிச்சுங்க. முதல் ரெண்டு பகுதியை விட்டுட்டு மூணாவது பகுதிகளில் இந்த முதல் ரெண்டு மூணு அடி மூணு அடி விட்டு ஆறு அடி விட்டு மூணாவது பகுதிகளில் bore, sump, rain water harvesting தொட்டி என்பது அமைச்சிக்கலாம். அதே போல இப்போ கிழக்கு பக்கம் தான் அமைக்கணும் அப்படின்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, அதே போல வந்து இந்த பகுதியை ஒன்பது அடியா பிரிச்சுட்டு முதல் ரெண்டு பகுதியை விட்டுட்டு மூணாவது பகுதிகளில் bore, sump, rain water harvesting தொட்டி என்பது அமைச்சிக்கலாம். இது பெஸ்ட். எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு மேற்கல்ல பள்ளம் வரக்கூடாதுன்றதுனால இந்த பகுதிகளெல்லாம் இதான் தென்மேற்கு, இதை கம்பேர் பண்ணும்போது இது தென்மேற்குன்னு வச்சுங்களேன், அப்படின்னா அப்படின்னு தான் டேரக்ஷன் போட்டிருக்கேன். இந்த பகுதிகளெல்லாம் bore, sump, septic tank, rain water harvesting தொட்டி எப்போதுமே தெற்கு பகுதி மேற்கு பகுதியில் வரவே கூடாது. பெரிய அளவுக்கு சிறப்பு என்பது கொடுக்காது. வடகிழக்கு பகுதி, வடக்கு மத்திய, கிழக்கு மத்திய பகுதி ரெண்டாவது பட்சமா நார்த் சென்டரு, ஈஸ்ட் சென்டர், வடக்கு மத்திய, கிழக்கு மத்திய ரெண்டாவது பட்சமா வச்சுக்கலாம். இது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த விஷயங்கள் சொல்லிட்டேன். இதே வந்து வாட்டர் டேங்க் அமைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா தென்மேற்கு பகுதியில் வீட்டுக்கு மேல, ஏன்னா வாட்டர் டேங்க் என்பது உயரமான விஷயம். வீட்டு அதான் உயரமா நம்ம வீட்டுல பார்த்தா தெரியும். உயரம் என்பது தென்மேற்கு தான் உயரம் இருக்கணும், மற்ற மூலையில கம்பேர் பண்ணும் பட்சத்தை அங்க வச்சுக்கலாம். ரெண்டாவது பட்சமா வந்து ஆஹ் மேற்கு மத்திய பகுதி, தெற்கு மத்திய பகுதி இந்த இடத்த கம்பேர் பண்ணும்போது, இந்த டேரக்ஷன் கம்பேர் பண்ணும்போது இதான் வந்து தெற்கு மத்திய மேற்கு மத்திய பகுதியில் வச்சுக்கலாம். தென்கிழக்கு கார்னர்ல வந்து நெருப்பு பகுதி, அக்னி பகுதின்றதுனால அந்த பகுதியில வைக்க மட்டும் ரொம்ப கவனமா இருக்கும். வைக்கக்கூடாதுதான் தென்கிழக்கு பகுதி வாட்டர் டேங்க், மேல்நிலை தண்ணீர் தொட்டின்னு சொல்லுவோம் நம்ம. அது ரெண்டு அடி ஸ்டாண்டு மாதிரி விட்டு ஹைட் ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். வடமேற்கு பகுதியில வைக்கக்கூடாது. ரெண்டாம் பட்சமா அது சில விஷயங்கள்லாம் பார்த்து நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதான் வாட்டர் டேங்க். வாட்டர் டேங்க் எக்காரணத்தை கொண்டு வடகிழக்குல வடக்கு மத்தி கிழக்கு மத்தியில என்பது வைக்கவே கூடாது. அதாவது மேல்நிலை தண்ணீர் தொட்டி நான் சொல்றேன், அதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து செப்டிக் டேங்க் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. அதை எங்க வைக்கணும்ன்றது இருக்கு.
இப்போ நான் சொன்னது சம்பை பார்த்தாச்சு, போர் பார்த்தாச்சு, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் தொட்டி வந்து இப்போ பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து மேல்நிலை மேல்நிலை தண்ணி தொட்டி வாட்டர் டேங்க் என்பது பார்த்துருக்குறோம். செப்டிக் டேங்க் என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ கிழக்கு பார்த்த ஒரு வீட்டுக்கு செப்டிக் டேங்க் எங்கே வரணும்? இதான் கிழக்குன்னு வச்சுக்கோங்க. கிழக்கு பார்த்த வீட்டுக்கு செப்டிக் டேங்க் வந்து இந்த பகுதியில் வரலாம். இதை மூணு பகுதியாக பிரிச்சுங்க. பிரிச்சுக்கிட்டு இந்த வடமேற்கு வடக்குல என்பது வரலாம். இல்லை வட இது மூணு பகுதியாக பிரிச்சுக்கிட்டு வடமேற்கு மேற்கு மேற்கு பகுதியில் வீட்டுக்கு வெளியே வீட்டுக்குள்ளே வரலாமான்னா அங்கே டாய்லெட் பாத்ரூம் இருந்துச்சுன்னா அந்த பகுதியில் என்பது வரலாம். செப்டிக் டேங்க் எப்போவுமே பெட்ரூமு அதுக்கு மேலே வரது அந்த அளவுக்கு பிரச்சனை என்பது கொடுக்கும். வாட்டர் டாய்லெட் பாத்ரூம் வடமேற்குல இருந்துச்சுன்னா அது கீழே செப்டிக் டேங்க் வரலாம், வீட்டுக்குள்ள இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லை வீட்டுக்கு வெளியே இடம் இருந்துச்சுன்னா வடமேற்கு வடக்கு இல்லை வடமேற்கு மேற்கு பகுதியில் வரலாம். இப்படி வச்சுக்கோங்க. வேற வாய்ப்பு இல்லாத பட்சத்துல வந்து வடக்கு மத்திய பகுதிகளில் இந்த சென்டர் பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி இதுல இருந்து இந்த பாயிண்ட்டுக்குள்ள இங்க வரலாம். அதே போல இது மூணு பகுதியாக பிரிச்சுங்க. கிழக்குல வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இது மூணு பகுதியாக பிரிச்சுக்குங்க. பிரிச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தத்தையும் நம்ம சென்டர் பகுதியாக கனெக்ட் பண்ணிக்கிட்டு இந்த பகுதிகளை வரலாம். கிழக்கு மத்திய பகுதியில் இந்த பகுதியில் வரலாம். அது இந்த பகுதியில் போகக்கூடாது போகக்கூடாது. செப்டிக் டேங்க் பொறுத்தவரை தென்மேற்குல வரவே கூடாது, தென்கிழக்குல வரவே கூடாது. ஓகேங்களா? இந்த மற்ற பகுதியில் வரலாம். சப்போஸ் அதர் ரூல்லாம் இருக்கு, தெற்கு பகுதியில் எந்த பகுதியில் வரணும், அந்த தெற்கு திசையை பார்த்த பிளான் போடுமோ அந்த விஷயங்கள்லாம் நான் சொல்றேன். கிழக்கு பார்த்த அமைப்புக்கு சென்டர் பகுதியாக போட்டுக்கிட்டு இது மூணு பகுதியாக பிரிச்சிங்க, சென்டரையா கூட போட்டு இந்த பகுதிகளில் நான் வரலாம். அதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அது இந்த பகுதி இதான் செப்டிக் டேங்க் வரக்கூடிய ஒரு விஷயங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு அமைப்பு. வீட்டுக்கு உள்ள வீட்டுக்கு வெளியில எந்தெந்த பகுதியில் வரணும் வரக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. நான் சிம்பிளா சொல்றேன், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? படிக்கட்டு அமைப்பு என்பது உயரமான விஷயம், கனமான விஷயம். இது கிழக்கு, இது வடக்கு, தெற்கு, மேற்கு. இதுல வீட்டுக்கு வெளியிலனா இந்த தென்மேற்கு தெற்கு, இதை தென், இது வந்து இது தென்கிழக்கு, தென்கிழக்கு கிழக்கு இந்த பகுதிகளில் வரலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா இந்த வடமேற்கு பகுதிகளில் வரலாம். கிழக்கு பார்த்ததுக்கு இந்த பகுதியில் வச்சு இந்த பக்கம் தலைவாசல் கூட வச்சு உள்ள போறமே பார்த்துக்கலாம். இல்லை இந்த வடமேற்கு பக்கத்து பகுதி வடக்குல கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கூட வந்து வீட்டுக்கு வெளியில படிக்கட்டு வரலாம். இல்லை வீட்டுக்கு வெளியில பொதுவாகவே இந்த காணல் எங்கே வேணா வரலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு மேற்கு பகுதி எங்கே வேணா இந்த எல்லாமே வரலாம். சரிங்களா? ஏன்னா இது வடக்கு கிழக்கு தான் டைரக்ஷன் அடிப்படையில் நான் போட்டிருக்கேன். இப்படி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இது வீட்டுக்கு வெளியில என்ன கணக்கு பண்ற மாதிரி இருக்கும். இதுவே வீட்டுக்குள்ள ஒரு டியூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸுக்கு நான் ஸ்டேர் கேஸ் அமைக்க போறேன் அப்படின்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கும் சில விதமான வழிமுறைகள் இருக்கு. இதே மெத்தட்ல இருக்கும்போது இது வந்து தெற்கு மத்திய பகுதி, இது மேற்கு மத்திய பகுதி. இந்த பகுதியில வீட்டுக்குள்ள டியூப்ளெக்ஸ் மாடல்ஸ் படிக்கட்டு வரலாம். இந்த கார்னர்ல இந்த கார்னர்ல வரக்கூடாது. ரெண்டாம் பட்சமா இந்த பகுதிகளில் இந்த பகுதி ரெண்டாம் பட்சமா என்பது வரலாம்.
இங்கெல்லாம் வராது. இங்கெல்லாம் போட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த பிரச்சனைகள் தான் கொடுக்கும். இதை வீட்டுக்குள்ள படிக்கட்டு அமைக்கும் போது இந்த மெத்தடை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இது நம்ம பார்த்துட்டோம். அடுத்து தலைவாசல் அமைப்பு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? தலைவாசல் தான் வீட்டுக்கு உயிர் வாசல். ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுபிட்சம் இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், ஆனந்த மகிழ்ச்சி இருக்கணும்னா தலைவாசல் சிறப்பா இருக்கக்கூடிய வீடு சிறப்பா இருக்கும். இல்லைன்னா சதா சண்டை சச்சரவு, பிரச்சனை, ஏதாவது நோய் நொடி ஏதாவது கொடுத்துட்டே இருக்கக்கூடியது தவறான தலைவாசல். நான் நிறைய பேர் வீட்டுக்கு போய் பார்த்துக்கும் போது தென்மேற்குல தவற வாசல் இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் அதிகம். இப்ப இப்படி பிரிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. ஓகேங்களா? இப்ப கிழக்கு பார்த்த ஒரு விஷயத்துக்கு தலைவாசல் அமைப்பு எங்க வரணுன்ற விஷயங்கள் இருக்கு. பொதுவாகவே சொல்லுவாங்க, இது கிழக்கு மத்திய பகுதியிலிருந்து வடகிழக்கு கார்னர் வரைக்கும் இங்க இருக்கிற தலைவாசல் எங்க வேணா வரலாம். அப்படி இல்லாத பட்சத்துல இதை வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது பகுதியா பிரிச்சுங்க. சப்போஸ் இருபத்தி ஏழு அடி இருக்குது, ஒன்பது பகுதியா பிரிச்சு ஒன்பது ஒன்பதா பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு முதல் ஒன் டூ த்ரீ விட்டு ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இந்த இந்த பகுதியை வந்து ஒன்பதா பிரிச்சுக்கிட்டு இந்த முதல் மூன்று பகுதியை விட்டு நாலு அஞ்சு ஆறு, அதாவது குரு சுக்கிரன் புதன், அதாவது புதன் குரு சுக்கிரன், இதுல வந்து வச்சுட்டா சிறப்பா இருக்கும். இல்ல சந்திரன்ல வந்து ரெண்டாவது பகுதியை சந்திரன்லயும் வைக்கலாம். இது ஒரு மெத்தட் இருக்கு. உச்சவாசல் வைக்கிறது, இதே போல வந்து சுபகிரக வாசல் வைக்கிறது ரெண்டு மெத்தட் இருக்கு. இப்படி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். கிழக்கு பார்த்த அமைப்புகளுக்கு இதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இது தலைவாசல் வைக்க அமைப்பு வைக்கக்கூடியது. இதே போலதான் காம்பவுண்ட் வாலும். சப்போஸ் காம்பவுண்ட் வால் கட்டிக்கிறோம், அது எங்க காம்பவுண்ட் வாலுக்கு கேட்டு வரணும்னு பாத்தீங்கன்னா கிழக்கு மத்தியில இருந்து வடகிழக்கானவை இங்க வேணா காம்பவுண்ட் வால் வரலாம். ஆறு அடி, எட்டு அடி, பத்து அடி இது போன்ற சைஸ்ல இதெல்லாம் வர வேண்டியது அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. வாஸ்தை பொறுத்த உள்ள அளவு வெளி அளவுன்றது முக்கியம். பார்த்தீங்கன்னா வெளி அளவு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உள்ள அளவோட வெளி அளவு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அது நம்ம என்ன பார்த்தாலே பெரிய அளவுக்கு பெஸ்டா இருக்கும். சரிங்களா? அதை நம்ம பார்த்துக்கிட்டோம். அடுத்து இப்போ வீட்டுக்குள்ள வந்துக்கிட்டீங்கன்னா கிச்சன் இருக்கு, பெட்ரூம் இருக்கு, டைனிங் இருக்கு, ஹால் இருக்கு. இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு எங்கெங்க வரணுன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ ஹால் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல போடுற பாருங்க. இப்ப கிழக்கு பார்த்த விஷயத்துக்கு இப்படிதான் ஹால் வரணும். இதான் கிழக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பகுதிகளில் ஹால் என்பது வரலாம். இல்ல வேற வாய்ப்பு இல்லை, நீட்டா பெரிய ஹால் வேணும்னா இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லா ஹாலா வச்சுக்கலாம். இல்ல வந்து இப்ப இப்படி ஹாலா வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல கிச்சன் வந்துடலாம். தென்கிழக்குல கிச்சன் வரலாம். சரிங்களா? கிச்சன் இங்க போட்டுக்கலாம். சப்போஸ் எனக்கு இந்த பகுதி ஃபுல்லா வேணும் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டீங்கன்னா ஹால் ஒன்று ஹால் வேணும்னா இந்த பகுதியில கிச்சன் வச்சுக்கலாம். எப்பவுமே ஹாலை பொறுத்தவரையில வந்து ஸ்கொயரா ரெக்டாங்கிள் இருந்தா பெஸ்டா இருக்கும். சில பேர் இர்ரெகுலர் ஷேப்ல ஆள் வச்சிருப்பாங்க, சந்தோஷமே இல்லாம. ஏன்னா ஆளுன்றது மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது, டிவி பார்க்கறது, பொழுதுபோக்கு சார்ந்த விஷயம் ஆள், சலூன், லிவிங் ரூம் சொல்லுவாங்க. சில வீட்டுல வந்து ரொம்ப வருத்தமா ரொம்ப கஷ்டம் சைலண்டா அப்படியே உம்முன்னு உட்காந்துட்டு இருப்பாங்க. காரணம் ஆள் அமைப்பு தவறா இருக்கும். தெற்கி மேற்கையும் பார்த்து உட்காந்துருப்பாங்க, சோஃபா வந்து வடக்கையும் கிழக்கையும் போட்டுக்கிட்டு. அதெல்லாம் தவறான ஒரு விஷயம். சரிங்களா? எப்பவுமே எங்க வரணும் அப்படின்றத பாத்தீங்கன்னா இங்க கூட நான் பிளான்ல கூட இந்த இடத்துல சோஃபா போட்டிருப்பேன், இங்க வரக்கூடாது சோஃபா. ஓகேங்களா? இந்த இடத்துல போட்டுக்கலாம் சோஃபா.
மேற்குல போட்டிருக்கேன், தெற்குல சோஃபா போட்டு இப்படி இந்த இடத்துல இப்படி பார்க்குற மாதிரி, டிவி இப்படி பார்க்குற மாதிரி பார்த்துக்கணும். ஹாலில் வடக்கு கிழக்கு, அதாவது வடக்கு கிழக்கு சவுத்துல நம்ம வந்து டிவி யூனிட் மாற்றி நம்ம தெற்குலையும் மேற்குலையும் வந்து சோஃபா போட்டு நம்ம வடக்கு கிழக்கே பார்த்த மாதிரி உட்காடுறோம். இது போன்ற விஷயங்கள் ஹாலில் உள்ள குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. கிளாக்கு, அதாவது கடிகாரம், கண்ணாடி எல்லாமே, மீன் தொட்டி எல்லாமே வடக்கு கிழக்கு பகுதியில் வைக்க வேண்டியது இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சோஃபாஸ் எங்கே போகணும்னு சொல்லியிருக்கிறேன். இறந்தவங்க படம் திரும்ப ஆளில் மாட்டணும்னு கேட்பாங்க. அதை போய் தெற்கு சவுத்துல மாட்டிக்கிட்டு வடக்கு பக்கம் பஞ்சமுகி ஆஞ்சநேயர் படங்களை வச்சு மாட்டிக்கிட்டா பெஸ்ட்டாக இருக்கும். இது ஆளோட ஒட்டுமொத்த வாஸ்து அமைப்புகள். சரிங்களா? அதே போல வந்து ரூம்ஸ்லாம் எங்க வரணும், இந்த கிழக்கு பார்த்த வீட்டுக்கு ரூம்ஸ்லாம் எங்க வரணும்? தென்மேற்குல கட்டாயம் மாஸ்டர் ரூம் பெட்ரூம் பெட்ரூம் இருக்கணும். தெற்குல மேற்குலேயே தலை வச்சு வடக்கே கிழக்கையும் நம்ம பார்த்து படுக்கிற மாதிரி இருக்கணும். அந்த அதே போல மற்ற கார்னர்ல, ஆனா வீட்டு சம்பாதிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடியவங்க தான் தென்மேற்குல வந்து படுத்து உறங்கணும். இல்ல வயதானவர்கள் படுத்து உறங்கலாம். இல்ல வடகிழக்குலயும் ரூம் போடலாம். ஆனா இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கு வடகிழக்கு ரூம் போட்டால் ரொம்ப இடம் அடைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால அதுல சிறப்பு இருக்காது. அப்படி இல்லாத பட்சத்துல தென்கிழக்குல கிச்சன் வந்துருச்சுன்னா இந்த இடத்துல வடமேற்குல இன்னொரு ரூமு, அதே மெத்தட் தான் இங்கேயும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது இது வேற நீங்க கொஞ்சம் பாத்துக்கங்க. சரிங்களா? ஆனா வடமேற்குல இருக்கக்கூடிய ரூமுக்கு அதாவது கல்யாணம் ஆகாதவங்க தான் அங்க படுக்கணும். கல்யாணம் ஆனவங்க அங்க படுத்தா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் என்பது வரும் வடமேற்குல படுக்கக்கூடிய பெட்ரூம். அதே போல தென்மேற்குல தென்கிழக்குல இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து ஏதாவது ரூம் பெட்ரூம் மாரி போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த வடமேற்குல நம்ம கிச்சனை மாத்திக்கங்க. தென்கிழக்கு பகுதியில் யார் படுக்கலாம் இப்போ பாத்தீங்கன்னா நியூலி மேரிட் கபிள்ஸ் படுக்கலாம். ஆனா இந்த தென்கிழக்கு காணல இடம் விட்டு கொஞ்சம் படுக்கிற மாதிரி பாத்துக்கணும். சரிங்களா? இதுதான் வந்து கிழக்கு பார்த்த வீட்டுக்கான ஒரு ரூம்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு ரூம் உடைய ஒவ்வொரு ரூம்லயும் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் போடுவோம். அதெல்லாம் எங்கெங்க விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சின்ன ரூல் தான். இப்போ இது கிழக்கு இதே மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணீங்க. இது வடக்கு, தெற்கு, மேற்கு. இந்த கார்னர் வரக்கூடாது, இந்த கார்னர் வரக்கூடாது, இந்த கார்னர் வரக்கூடாது. இங்க எல்லாமே வரலாம். வடமேற்கு பகுதி, வட மேற்கு மத்திய பகுதி, வடக்கு மத்திய பகுதி, ஓகேங்களா, கிழக்கு மத்திய பகுதி, தெற்கு மத்திய பகுதி. இந்த இடம்லாம் வந்து டாய்லெட் பாத்ரூம் வரக்கூடிய முக்கியமான ஒரு பகுதிகள். இதுல ஒரு ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் பாத்தீங்கன்னா அந்த பெட்ரூமுடைய வடமேற்கு பகுதி, அந்த பெட்ரூமுடைய தென்கிழக்கு பகுதியில வந்து அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் பெட்ரூம்குள்ள வரக்கூடிய அமைப்புகளை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா அது ஒவ்வொரு பெட்ரூம்குள்ளேயும் அந்தந்த அந்த பெட்ரூமுடைய வடமேற்கு இல்ல வந்து தென்கிழக்குல நம்ம ஃபார்ம் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு பெட்ரூம்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. வார்ட்ரோப்பு தெற்குல மேற்குல, அதே போல வந்து ஒரு பணம் வைக்கக்கூடிய பீரோ தென்மேற்கு காணல வச்சு வடக்கே கிழக்கே பார்த்து திறக்கிற மாதிரி ஏதோ ஒரு மெத்தட்ல ஃபார்ம் பண்ணிக்கணும். இது எல்லா மெத்தடும் காமனா பொருந்தக்கூடிய ஒரு பொதுவான அமைப்பு. இப்ப டைனிங் போடுற மாதிரி தான் மேற்கு மத்திய பகுதியில டைனிங், இல்ல வந்து கிழக்கு மத்திய பகுதியில டைனிங், மேற்கு மத்திய பகுதியில டைனிங், இல்ல வடக்கு மத்திய பகுதியில டைனிங், இப்படி வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது டைனிங் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள். சரிங்களா? இப்ப கிச்சன், அடுத்து கிச்சன் சார்ந்த ஒரு விஷயம் என்பது இருக்கு. கிச்சன் சொல்லிட்டேன், அதாவது தென்கிழக்குல கிச்சன் வரலாம், வடமேற்குல கிச்சன். கிச்சனுக்குள்ள கிழக்கு பார்த்து சமைப்பது என்பது முதல் தரம். அதே போல அந்த கிச்சனுடைய வடகிழக்குல சிங்க்கு, கிழக்கு பார்த்து வைக்கிற மாதிரி கேஸ் ஸ்டவ் என்பது வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இந்த விஷயங்களை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்து இன்னும் சில பேர்லாம் கேட்பாங்க, சார் வீட்டுக்குள்ள எத்தனை கதவு வரணும், எத்தனை ஜன்னல்? ரெட்டை படையில வந்தா பெஸ்ட். கிழக்கு பார்த்த வீடுகளுக்கு பின்வாசல் என்பது அவசியம் இல்லை. ஆனா சில பேர் பின்வாசல் வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உச்ச பகுதியில பின்வாசல் வச்சுக்கணும். உச்ச பகுதி என்னன்னு சொல்லி நான் முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன். தலை வீட்டோட மெயின் டோர் மட்டும் இல்லை வந்து ஒட்டுமொத்த டோருன்னு கணக்கு பண்ணும்போது, அதாவது ரூம்ஸுக்கு இல்லாத டோர், டோருன்னா அதாவது நாலு அதாவது நாலு சட்டம் வச்சிருக்கக்கூடிய ஒரு அருக்கால் தான் வந்து மெயின் டோரா கணக்கு பண்ண டோர்ஸா கணக்கு பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் கணக்கு ரெட்டைப்படையில வரலாம், சரிங்களா? ஜன்னல் என்பது ரெட்டைப்படையில் என்பது வர மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம், பூஜா ரூம் நம்ம சொல்லியிருந்தோம். பூஜா ரூமா அமைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்போதுமே வடகிழக்கு தான். இப்ப நான் இந்த இடத்துல எக்ஸாம்பிள் போடுறேன் பாருங்க, வடகிழக்குல பூஜா ரூம், கிழக்கு பார்த்து சாமி இருக்கிற மாதிரி, இது போன்ற விஷயங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இல்ல வந்து கிழக்கு மத்திய பகுதி, வடக்கு மத்திய பகுதி, மேற்கு மத்திய பகுதியில பூஜா ரூம் என்பது வரலாம், ஓகேங்களா? இல்ல வந்து பூஜா ஷெல்ஃபே வைக்க போறீங்கன்னா இந்த சவுத்துல இந்த பகுதியில கூட இங்க இந்த ரூமா நான் போட்டேன், இல்ல வந்து ஷெல்ஃபா வைக்கிற மாதிரி இந்த இடத்துல கூட வச்சுக்கலாம். வச்சு கிழக்கு பார்த்த மாதிரி சாமி இருக்கிற மாதிரி என்பதை நம்ம பார்த்துக்கலாம். இது போன்ற விஷயங்கள் இது பூஜா ரூமுக்கு உண்டான ஒரு வாஸ்து. இப்ப பல முக்கியமான விஷயங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். எல்லா விஷயமும் ஒரு வீடியோல அதிகம் அடைக்கிட முடியாது. பிளான் பார்த்துட்டேன் நானும் இந்த விஷயங்களை பார்த்து நம்ம பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு எப்பவும் போகக்கூடாது. இது ப்ரொஃபஷனல் கன்சல்டேஷன் பண்ணும்போது சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் வாஸ்து என்பது கட்டாயம் இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுல இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க. இதே போல டோர்ஸ், விண்டோஸ்லாம் உச்ச பகுதியில் சில விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. உள்ள அளவு, வெளி அளவுலாம் நிறைய விஷயங்கள் பார்க்கணும். வெளி அளவு என்பது கட்டாயம், உள்ள அளவோட இந்த விஷயம்லாம் பார்த்து நம்ம பண்ணீங்கன்னா சிறப்பான பலன்களை என்பது தரும்.
இப்போ டீட்டெயிலாக போர்டில் ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் ஒரு பிளாட்ல ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு ஒரு வீடுக்கு எப்படி கட்டும் பட்சத்தில், வாஸ்து பார்த்து கட்டும் பட்சத்தில் சிறப்பான ஒரு யோக பலன்களை ஏற்படுத்தும். ஒரு மனையடி சாஸ்திரம், குழி கணக்கு, வாஸ்து சாஸ்திரம் எப்படி பார்த்து நம்ம பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். பிளான் போடணுன்றதுக்காக ஜெனரலாக போடக்கூடாது. பிளான் போடும் பட்சத்தில் ஃபர்ஸ்ட் பேசிக்கே டைம் எப்படி இருக்கு, யார் பேர்ல கட்டலாம் அப்படின்றத பார்க்கணும். எந்த திசை, கிழக்குனா கிழக்கு பெஸ்ட் தான். யாராவது ஒருத்தவங்களுக்காச்சும் கிழக்கு திசை பார்த்து ராசிகள் லக்னமும் தொடர்பு என்பது இருக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வாஸ்து சாஸ்திரம் பார்க்கணும். மனையடி சாஸ்திரம் என்பது பார்த்து அந்த அகல் நிலங்கள் தேர்வு செய்து குடி பொருத்தம் பார்த்து இது போல பல விஷயங்கள் பார்த்து நம்ம பிளான் போடும் பட்சத்தில் நல்ல சிறப்பான பலன்களை தரும். பொதுவாகவே வீட்டு வீட்டுக்கு வந்து பிளான் பண்ணணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னுடைய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிசினஸ்க்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறிச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. ஒரு ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். நிறைய வாஸ்துல எண்ணற்ற வீடியோலாம் நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே பார்த்து பயன்பெறுங்கள். இன்னும் பல நல்ல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பாரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.